பெங்களூரிலிருந்து அவர் நண்பரும் ரிலேஷனுமான நைனாமலை கந்தசாமி அன்னார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நானும் கலையரசும் முப்பது வருடமாக நண்பர்கள். எங்கள் நண்பர்கள் சார்பாக
அனைவரும் அமைதி காக்க அன்புடன் வேண்டுகிறேன்.
எங்களது நண்பர்கள் குழு சார்பாக கலையரசு அவர்களை வாழ்த்தி மகிழ்கின்றோம். சிவகுமார் சாதனையாளர் சமூக செம்மல் சிவகுமார் அவர்களை வாழ்த்தி வணங்குகின்றோம். இந்த சாதனையாளர் விருதை கலையரசுக்கு கொடுப்பதற்கு பதிலாக மாதேஸ்வரிக்கே கொடுத்திருக்கலாம். ஏன்னா அந்த சாதனையை படைக்கிறதற்கு பின்னால் பின்னால் இருந்து உறுதுணையாக இருந்த அவருக்கும் குடும்பத்தாருக்கும் எனது பாராட்டுகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்னார் அவர்கள்.